இலங்கையில் இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான கடுமையான நடவடிக்கைகளுக்கு புதிய அரசாங்கம் தயாராகி வருவதாக கொழும்பைச் சேர்ந்த மூத்த ஊடகவியலாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பலர் விரைவில் கைது செய்யப்படும் வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்ட அவர், முன்னாள் ஜனாதிபதி Maithripala சிறிசேனவும் இதில் கைது செய்யப்படும் சாத்தியம் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anura kumara dissanayake அரசாங்கத்தின் மூலம் நாட்டில் மக்களுக்கு பாதகமான நடவடிக்கைகளுக்கு துணை போனவர்களுக்கும் அதில் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கும் பாரபட்சமின்றி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு ஆதாரங்கள் இருந்த போதிலும் கடந்த அரசாங்கங்கள் அதனை திட்டமிட்டவாறு மூடி மறைத்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. புலனாய்வுத்துறையின் முன்னாள் அதிகாரிகள் பலர் இது குறித்து ஆதாரங்கள் இருப்பதாக கூறப்பட்ட போதும் முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் அவற்றை மூடி மறைக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் காத்திரமான நீதி நிலைநாட்டப்படும் என்று புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake இலங்கை கத்தோலிக்க திருச்சபைகளின் ஆயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கு உறுதியளித்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கதாகும். எவ்வாறெனினும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் அப்போது யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கின்றது என்பது தொடர்பில் பல தகவல்களை முன்வைத்த புலனாய்வுத்துறை அதிகாரி ஒருவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். புலனாய்வுத்துறையின் பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த ரவி செனவிரட்ன என்பவர் இது தொடர்பாக தகவல்கள் வெளியிட்டமைக்காக போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். அவர் தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருப்பதன் மூலம் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய பல குற்றவாளிகள் அம்பலத்துக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Unmai சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.